நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சேமிப்பு திட்டத்தினை பற்றின அறிவிப்பை தாங்க பார்க்க போகிறோம். நாட்டில் குறைவான சேமிப்பு முதலீட்டை கொண்டு தொடங்கக்கூடிய திட்டங்கள் அதிக அளவில் உள்ளன. குறைந்த அளவு முதலீடாக இருந்த போதிலும் அதில் பெறக்கூடிய லாபம் அதிகமாக இருப்பதை மக்கள் விரும்புகிறார்கள். அதன்படி பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஐநூறு ரூபாய் செலுத்தி நீங்கள் சேமிப்பை தொடங்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் அதிகபட்சமாக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை ஒரு ஆண்டில் டெபாசிட் செய்யலாம். பதினைந்து ஆண்டுகள் இந்த திட்டத்தில் முதிர்ச்சி காலமாகும். அதே சமயம் முதிர்வு காலத்திற்கு பிறகு ஐந்து ஆண்டுகள் என்ற விகிதத்தில் திட்டத்தை நீட்டித்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் ஐநூறு ரூபாய் என்ற விகிதத்தின்படி ஒரு ஆண்டிற்கு ஆறாயிரம் ரூபாய் சேமிக்கப்படும். இதில் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி வழங்கப்படும் நிலையில் பதினைந்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்திற்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் பலனாக கிடைக்கும். திட்டத்தின் முதிர்வு காலத்தை நீட்டித்து இருபத்தைந்து ஆண்டுகள் முடிவில் ரூபாய் நான்கு.